பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டாவில் மொத்தம் எத்தனை வகையான பட்டா இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் ஏற்கனவே என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா அடங்கல் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் வந்து ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பட்டா அப்படிங்கிறதுனா என்ன ஒரு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு நிலம் வந்து இன்னார் பெயரில் தான் இருக்குது அப்படிங்கிறத குறிக்கும் வகையில் வருவாய்த்துறையால் அளிக்கப்படக்கூடிய ஒரு சான்று தான் அந்த பட்டா. ஸோ பட்டா அப்படிங்கிறது ஒரு நில உரிமை ஆவணம். அதாவது அந்த பட்டாவில் இருக்க பேர் வந்து யார் பேரில் இருக்குதோ அவங்க தான் வந்து தற்போதைய உரிமையாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த பட்டா ஆவணத்தில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், தென் அந்த நிலத்தோட சர்வே நம்பர், தென் உட்பிரிவு நம்பரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது என்ன வகையான நிலம் அண்ட் வரித்தொகை எவ்வளோ, அடுத்ததாக அந்த நிலத்தோட உரிமையாளர் பெயர், தென் அந்த உரிமையாளருடைய பெற்றோர்களின் பெயர் வந்து இந்த பட்டாவில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வேறு எதனா அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் அந்த நிலத்தை பற்றி இருந்தாலும் அந்த இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டாவில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பட்டா வகைகள் பொறுத்த வரைக்கும் மொத்தம் எட்டு வகையான பட்டா இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா யூடிஆர் பட்டா, அதுக்கப்புறம் நத்தம் நிலவரி பட்டா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தோராய பட்டா, தூய பட்டான்னு ரெண்டு வகை இருக்குது. அடுத்ததாக ஏடி கண்டிஷன் பட்டா. அதாவது ஏடி அப்படின்னா ஆதி திராவிடர் அவர்களுக்கான நில உரிமை பட்டா தான் இந்த ஏடி கண்டிஷன் பட்டா. தென் நாலாவது ஒன்று பார்த்தீங்கன்னா நில ஒப்படைப்பு பட்டா அல்லது டி ஃபார்ம் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. தென் ஃபிஃப்த் ஒன் வந்து டிஎஸ்எல்ஆர் பட்டா, தென் டூ சி பட்டா, அதே மாதிரி கூட்டு பட்டா, தென் தனிப்பட்டா. ஸோ இந்த மாதிரி எட்டு வகையான பட்டா இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த யூடிஆர் பட்டா அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். யூடிஆர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்டரி அப்படிங்கிறது தான் இந்த யூடிஆரோட ஃபுல் ஃபார்மு. அதாவது கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேனுவலாக இருந்த பட்டாக்களை எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இதுக்காக பார்த்தீங்கன்னா நில உடைமை மேம்பாட்டு திட்டம்னு ஒரு திட்டம் வந்து தொடங்கினாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கிராம நிலங்களுக்கும் போயிட்டு ஸோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு அதை ரீசர்வே பண்ணி எல்லா நிலங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பட்டா கொடுத்தாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரைக்கும் நடந்துச்சு. ஸோ இதுக்கு இதுக்கு பேர் தான் வந்து அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மேனுவலாக இருந்த எல்லா பட்டாக்களையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணி ஆன்லைனில் வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த அப்லோட் பண்ணப்பட்ட பட்டாக்களை தான் நம்ம இது வரைக்குமே வந்து பயன்படுத்திட்டு வரோம். அண்ட் இந்த யூடிஆர் பட்டாவோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலத்தோட சப்டிவிஷன் நம்பர், அதுக்கப்புறம் அந்த நிலம் வந்து கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான நிலமா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி அந்த பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டு பட்டாக்கள் வந்து தனிப்பட்டாவாக வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து யூடிஆர் பட்டாவோட பெனிஃபிட்ஸ். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நத்தம் நிலவரி பட்டா. ஸோ யூடிஆர் பட்டாவில் நத்தம் நிலத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய நிலத்தை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அளந்து அதுக்கு தான் வந்து பட்டா போட்டாங்க.
ஸோ நத்தம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களோட குடியிருப்பு தேவைக்காக ஆங்கிலேயர் காலத்தில் வந்து வகைப்படுத்தப்பட்டு அந்த நிலம் வந்து ஒதுக்கப்பட்டுச்சு. ஸோ அதுக்கு பேர் தான் வந்து நத்தம் நிலவரி திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நத்தம் நிலவரி பட்டாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ரெண்டு டைப்பாக பிரிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தோராய பட்டா, இன்னொன்று வந்து தூய பட்டா அப்படின்னு சொன்னாங்க. தோராய பட்டா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நத்தம் நிலத்தில் இருக்கக்கூடிய ஏரி, குளம், வீடு, அதுக்கப்புறம் தெரு, இது எல்லாத்தையும் பிரித்து அதுக்கு ஒரு எஃப்எம்பி டிராயிங் போட்டு அந்த டிராயிங்க்கு வந்து புதுசாக சர்வே நம்பர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சர்வே நம்பர் டீட்டெயில்ஸை அந்த பகுதியில் குடியிருந்த எல்லா மக்களுக்கும் கொடுத்துட்டு அந்த சர்வே நம்பரில் எதுனா வந்து பிழைகள் இருந்தாலோ அல்லது பெயர் திருத்தமோ அல்லது வேற எதுனா வந்து கரெக்ஷன்ஸ் இருந்தாலோ அதை மக்கள் வந்து தெரிவித்து அந்த டீட்டெயில்ஸை அந்த சர்வே நம்பரில் கரெக்ஷன் பண்ணுற வரைக்கும் நீங்கள் இந்த பட்டாவை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த பட்டா தான் தோராய பட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தோராய பட்டா அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமான பட்டா தான், பெர்மனன்ட் பட்டா கிடையாது. இது வந்து ஒரு டெம்பரரி பட்டா. அடுத்ததா தூய பட்டா அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஸோ அந்த தோராய பட்டாவில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம், எதுனா டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து தப்பாக இருந்ததுன்னா அதை மக்கள் கொண்டு போய் கொடுத்து கரெக்ஷன் பண்ணுற வரைக்கும் இந்த தோராய பட்டா வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த தோராய பட்டாவில் இருக்கக்கூடிய பிழைகள் எல்லாத்தையும் வந்து அவங்க திருத்திட்டாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து திருத்திட்டு உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு பட்டா வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் வந்து தூய பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தூய பட்டாவை பொறுத்த வரைக்கும் உங்கள் நிலத்தில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும், எந்த ஒரு டேட்டாவும் வந்து தப்பாக இருக்காது. நிறைய பேர் வந்துட்டு இந்த தோராய பட்டா வாங்கினதுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, ஓகே நம்ம நிலத்துக்கு வந்து பட்டா கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தோட டீட்டெயில்ஸை வந்து பட்டாவில் செக் பண்ணுறது கிடையாது. ஸோ தோராய பட்டா நீங்கள் வாங்கினீங்க அப்படிங்கும்போது அந்த நிலத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த தோராய பட்டாவில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது பிழைகள் இருந்தது அப்படின்னா அதை நாம் கரெக்ஷனுக்கு அப்ளை பண்ணி தூய பட்டாவாக வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தோராய பட்டா என்ன என்ன தூய பட்டான்னா என்ன அப்படிங்கிறது. அடுத்ததா ஏடி கண்டிஷன் பட்டா அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பட்டா அப்படிங்கிறது வீட்டு மனைகள் இல்லாத பழங்குடியினர் அல்லது ஆதி திராவிடர் மக்களுக்கு கிராமத்தில் உபரியாக இருக்கும் புறம்போக்கு நிலத்தை மனைகளாக பிரித்து கொடுப்பதே ஏடி கண்டிஷன் பட்டா. அதாவது இப்போ ஒரு கவர்மெண்ட் லேண்ட் வந்து ஒரு கிராமத்தில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்களுக்கோ அல்லது ஆதி திராவிடர் மக்களுக்கோ வந்து வீட்டு மனைகள் இல்லாத போது அவங்களுக்கு அந்த நிலத்தை பிரித்து கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து ஏடி கண்டிஷன் பட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த பட்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட காலத்திற்கு வந்து அந்த நிலத்தை நம்ம விற்க முடியாது. இப்போ ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கும்போது அந்த பட்டா நீங்கள் எந்த டேட்டில் வாங்குனீங்களோ அந்த டேட்ல இருந்து பத்து வருஷம் கழித்து தான் அந்த நிலத்தை நாம் விற்க முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மூலமா வந்து தடையில்லா சான்றுன்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த நிலத்தை நம்ம விற்க முடியும். அது யாருக்கெல்லாம் விற்க முடியும் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆதி திராவிடருக்கு மட்டும்தான் விற்க முடியும், வேற யாருக்கும் வந்து அந்த நிலத்தை விற்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த கண்டிஷன். ஸோ அதனால தான் இதுக்கு பேர் வந்து ஏடி கண்டிஷன் பட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது டூசி பட்டா, அதாவது தூசி பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த டூ சி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, கிராம கணக்கில் இரண்டாம் நம்பர் புக்கில் சி கேட்டகரியில் வரக்கூடிய பட்டாக்கு பேர் தான் இந்த டூ சி பட்டா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாளடைவில் வந்துட்டு பேச்சு வழக்கில் இது வந்து தூசி பட்டா அப்படின்னு மாறிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கவர்மெண்ட் லேண்டில் இருக்கக்கூடிய மரங்கள், அதாவது இப்போ புளிய மரம், பனை மரம், அதுக்கப்புறம் கனி தரும் மரங்கள், அதாவது மாமரம், வாழை மரம், தென் பலாமரம். ஸோ இந்த வகையான மரங்களில் இருக்கக்கூடிய அந்த பலன்களை அனுபவிப்பதற்காகவும் மேலும் மரங்களை பராமரித்து கொள்ளவும் வருவாய்த்துறையினரால் அளிக்கப்படக்கூடிய உரிமம் தான் இந்த டூ சி பட்டா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து மரப்பட்டா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த பட்டா யாருக்கிட்ட இருக்கோ அவங்க வந்து வருஷ வருஷம் கவர்மெண்ட்டுக்கு வரி செலுத்திட்டு வரணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டூ சி பட்டா அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்ததா டிஎஸ்எல்ஆர் பட்டா அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். டிஎஸ்எல்ஆர் அப்படின்னா டவுன் சர்வே லேண்ட் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு கிராமத்தில் வந்துட்டு ஒரு அஞ்சு ஏக்கரா நிலம் ஒரு பேரில் வந்து பட்டா பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அந்த பட்டாவில் வந்துட்டு எதுனா ஒரு சென்ட்டோ ரெண்டு சென்ட்டோ வந்து எரர் இருந்தது அப்படின்னா அதை பின்வரும் காலங்களில் வந்துட்டு ஈஸியாக அதை சரி பண்ணிக்குவாங்க. ஆனால் நகராட்சி மற்றும் மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து லேண்டு சென்ட் கணக்கில் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எரர் இருந்தது அப்படிங்கும்போது அதை பின்வரும் காலங்களில் சால்வ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால தான் இந்த டிஎஸ்எல்ஆர் பட்டா அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதாவது நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய சர்வேஸை கூட்டிகிட்டு போயிட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்தை துல்லியமாக அளந்து அதுக்கு ஒரு லேண்ட் ரெக்கார்டு வந்து கிரியேட் பண்ணாங்க. ஸோ அப்படி கிரியேட் பண்ணப்பட்ட அந்த லேண்ட் ரெக்கார்ட்ல இருந்து ஒரு காப்பியை வந்து பொதுமக்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் வந்து டிஎஸ்எல்ஆர் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மெயினாக இந்த டிஎஸ்எல்ஆர் பட்டா எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலத்தினுடைய சர்வே டீட்டெயில்ஸ், அதாவது அந்த நிலத்தினுடைய அளவுகளில் எதுனா எரர் இருந்தது அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்காக தான் இந்த டிஎஸ்எல்ஆர் பட்டா அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த டிஎஸ்எல்ஆர் பட்டாவும் பார்த்தீங்கன்னா பட்டாவில் ஒரு வகை தான். ஸோ இது வந்து பட்டாவுக்கு இணையான ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா நில ஒப்படைப்பு பட்டா அல்லது டிபாம் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த விடுதலை போராட்ட தியாகிகள், தென் அதே மாதிரி முன்னாள் இராணுவ வீரர்கள், தென் பிற்படுத்தப்பட்ட ஏழை மக்கள், ஸோ இவங்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த நிலத்துக்கு கொடுக்கக்கூடிய பட்டாக்கு பேர் தான் வந்து டிபாம் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பட்டாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஜாதியும் சார்ந்து இருக்காது. அதே மாதிரி இந்த பட்டாவை குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின் நாம் வேற யாருக்கும் வந்து விற்க முடியாது அப்படிங்கிற கண்டிஷனோட இந்த பட்டா வந்து கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தா நம்ம பார்க்க போகிறது என்னன்னா கூட்டு பட்டா அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஸோ ஆங்கிலத்தில் வந்து ஜாயின் பட்டா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தனிப்பட்டாவுக்கு நேர் எதிர் தான் வந்து இந்த கூட்டு பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கூட்டு பட்டாவை பொறுத்த வரைக்கும் அந்த நிலத்தினுடைய அளவு, தன் சர்வே எண், உட்பிரிவு எண், அதே மாதிரி எஃப்எம்பி சப்டிவிஷன் நம்பர், ஸோ இது எல்லாம் வந்து தனித்தனியாக வந்து யார் யாருக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு நிலம் வந்து ஒரு ஏக்கரா இருக்குது, அது வந்து நாலு பேர் வந்து அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறபோது அந்த நாலு பேருக்கு வந்து இருபத்தஞ்சு சென்ட் இருபத்தஞ்சு சென்ட் இருபத்தஞ்சு சென்ட் அந்த மாதிரி வந்து பிரித்து வச்சிருக்க மாட்டாங்க.
காமனாக வந்து ஒரு ஏக்கரான்னு போட்டிருப்பாங்க. பட் ஆனால் அந்த நாலு பேரும் அந்த ஒரு ஏக்கரா நிலத்தை வந்து அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். அண்ட் அதே மாதிரி அந்த நாலு பேரோட பெயரும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டாவில் இருக்கும். ஆனால் சர்வே நம்பர், அதே மாதிரி உட்பிரிவு நம்பர், அதே மாதிரி இந்த எஃப்எம்பி நில வரைபடத்தில் வந்துட்டு தனியாக பாகம் பிரித்து அதுக்கு ஒரு நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த நம்பர் வந்து இதில் இருக்காது. ஒன்லி வந்துட்டு காமனாக ஒரு பட்டா நம்பர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எவ்வளோ லேண்ட் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது தனி பட்டா அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். ஸோ இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். தனிப்பட்டா அப்படிங்கிறது என்னென்னா தனிநபர் ஒருவர் பெயரில் இருக்கக்கூடிய பட்டா தான் தனிப்பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த தனி டிவிஷன் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சப்டிவிஷன் நம்பர் அப்படின்னா உட்பிரிவு எண் தான். ஸோ கூட்டு பட்டாவை பொறுத்த வரைக்கும் உட்பிரிவு எண் வந்து இருக்காது, சர்வே நம்பர் மட்டும் தான் இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்டிவிஷன் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சப்டிவிஷன் நம்பர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்ககிட்ட ஒரு ஏக்கரா லேண்ட் இருக்குது. ஸோ அந்த லேண்டில் நீங்கள் இருபத்தஞ்சி சென்ட் மட்டும் நீங்கள் ஒரு நபருக்கு வந்து விற்கிறீங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சி சென்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா சர்வேயர் வச்சு அளந்து அந்த இருபத்தஞ்சி சென்ட்டையும் வந்து மார்க் பண்ணி அதுக்கு வந்து ஒரு நிலை வரைபடம் வந்து வரைவாங்க, அதாவது எஃப்எம்பி டிராயிங். ஸோ அந்த நில வரைபடத்துக்கு ஒரு நம்பர் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் வந்துட்டு உட்பிரிவு நம்பர், அதாவது சப்டிவிஷன் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் இந்த உட்பிரிவு நம்பர் வந்து அந்த தனிப்பட்டாவில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் மற்றபடி பார்த்தீங்கன்னா பட்டா யார் பேரில் இருக்குது, தென் அவங்களுடைய பெற்றோர் பெயர், அண்ட் அதே மாதிரி இப்போ அந்த நிலத்தோட அளவு எவ்வளோ, தென் எந்த வகையான நிலம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த தனிப்பட்டாவில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் எத்தனை வகையான பட்டா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் this video.